வணக்கம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் பாடறிந்து ஒழுகுதல்ல கண்மணியே கண்ணுறங்குக்கான ஒரு மதிப்பெண் பயிற்சியை பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. இப்ப அடுத்து இப்பாடலில் குறிப்பிடப்படும் மூன்று நாடுகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது என்னன்னா சேர, சோழ, பாண்டிய நாடு. அப்ப நம்ம எப்படி எழுதணும்னா இப்பாடலில் குறிப்பிடப்படும் நாடுகள் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுன்னு எழுதணும். அதற்கடுத்து நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையாக நாட்டுப்புற பாடல் கூறுவது யாதுங்கும்போது அதற்கு பதில் பாருங்க. இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் முறையாக நாட்டுப்புற பாடல் கூறுகிறது அப்படின்னு நீங்க பதில முடிக்கணும். நன்றி.